Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் அடுத்து வரப்போகிற ஒரு ப்ரமோ ஆடுகளம் ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா லாஸ்ட் மந்தே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஹீரோவுமே அப்டேட்லாம் கொடுத்துருந்தாரு. எதிர்பார்த்துட்டு இருக்க சூழ்நிலையில் சடனாக வந்து இன்னொரு சீரியல், அதாவது மூன்று முடிச்சோட ப்ரமோ ரிலீஸ் ஆகி அதோட லான்ச்சிங்குமே சட்டு சட்டு சட்டுன்னு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இங்கே வர இருந்த இந்த சீரியல் வந்து இன்னுமே தள்ளி போயிடுச்சு. பீயிங் அர்ஜுன் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக நம்மளோட ஹீரோ சல்மான் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. இதுதான் நம்ம ஹீரோவோட அந்த லுக்கு, அதாவது சீரியலில் ச ஆடுகளம் சீரியலில் அவரோட லுக் இதுதான், பீயிங் அர்ஜுன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காரு. ரீசெண்டாக அர்ஜுன் வரார் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பிக்கை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அர்ஜுன் வரார் அப்படின்னும் போது கண்டிப்பாக சீக்கிரமாகவே வரப்போகுது ப்ரமோ அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த சீரியலில் நம்மளோட அர்ஜுனோட பேரா நம்மளோட ஃபேவரட்டான ஹீரோயின் டெல்னா தான் பண்ணுறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட பிக்குமே ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் ஆச்சு, சுடிதாரில் பாவாடை தாவணியில் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரீசெண்டாக ஒரு ஆடுமே பண்ணியிருக்காங்க, அதோட பிக்ஸ் எல்லாமே ரீசெண்டாக ஷேர் ஆயிருந்தது. ஆடுகளம் சீரியல் கண்டிப்பாக ப்ரைம் டைம் தான் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்கோம். எந்த சீரியல் வந்து எண்ட் ஆகி இந்த சீரியல் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியலை. ஹீரோ வந்து அர்ஜுன் வரார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கவே கண்டிப்பாக சீக்கிரமாகவே அதோட ப்ரமோ ஷூட் வந்து ப்ரமோ வந்து டெலிகாஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஹீரோவோட நேம் அர்ஜுன். அதாவது நம்ம சரிகமாவுக்கும் அர்ஜுனுக்கும் ரொம்ப பெரிய ஒரு சம்மந்தம் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரோஜா சீரியலில் நம்மளோட அர்ஜுன் அப்படிங்கிற நேம் ரொம்பவே ஃபெமிலியரான ஒரு பர்சனுக்கு வச்சது. நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான ஹீரோவுக்கு வச்ச ஒரு நேம் மறுபடியும் இந்த சீரியலில் வந்து கண்டினியூ ஆகுது சரிகமாவோட சீரியலில். பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்த அர்ஜுன் எந்த அளவுக்கு மக்கள் மனசில் இடம் பிடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு.